என்ன பண்ணாலும் இந்த வாயு பிரச்சனையிலிருந்து வெளியே வரவே முடியலைங்க. உடம்பு முழுவதும் வாயு தேங்கிக்கிட்டு இடுப்பில் வலிக்குது, முதுகில் வலிக்குது, மார்பில் வலிக்குது, காலில் வலிக்குதுன்னு இடம் மாறி மாறி இந்த வாயு பிரச்சனையினால் ஏற்படக்கூடிய வலியிலிருந்து ஈஸியாக வெளியே வர முடியலைங்க. அது ஈஸியாக வெளியே வருவதற்கு ஏதாவது சொல்யூஷன் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு தேடிக்கொண்டிருக்கக்கூடிய நபராக நீங்கள், உங்களுக்காகவே இந்த பதிவு. வாங்க பார்க்கலாம். Swasi health spot channel viewers அனைவருக்கும் வணக்கம். வாயு பிரச்சனையிலிருந்து எளிமையாக வெளிவருவதற்கான ஒரு டிப்ஸை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். உடம்பு முழுவதும் இந்த காற்று தேங்கிக்கிட்டு நம்ம வந்து உடம்புல பாடியில் ஏதாவது டச் பண்ணாலே அப்படியே வாயு வழியே ஏப்பமாக வருதுங்க. தொட்டாலே ஓ அப்படின்னு சொல்லி வந்துக்கிட்டே இருக்குது. உக்காந்தா ஏப்பம், சாப்பிட்ட உடனே ஏப்பம், சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஏப்பம், கையில் டச் பண்ணால் ஏப்பம்னு சொல்லிட்டு உள்ளேருந்து இவ்வளவு காற்று வந்துக்கிட்டே இருக்குதே. இந்த காற்று எங்கேருந்து தான் உருவாகுது இவ்வளவு காற்று அப்படின்னு இன்றைக்கி நிறைய பேர் ஆச்சரியமாக கேட்குறாங்க. நம்மக்கிட்ட வரக்கூடிய பேஷன்ஸே கூட நிறைய பேரோட பிரச்சனை இந்த வாயு பிரச்சனையாக தான் இருக்குன்னு சொல்லி சொல்லலாம். எல்லா நோய்களுக்கும் ஒரு மூல காரணம் இருக்கிற மாதிரி மூல காரணமே வாயு பிரச்சனையாக இருக்குது இன்றைக்கி பல நோய்களுக்கு. அதுதான் உண்மை. இந்த வாயு பிரச்சனைகள்னால, வாயு தேக்கத்தினால இன்றைக்கி பல நோய்கள் இன்றைக்கி கிளை நோய்களாக உருவாயிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆனாலும் இந்த வாயுவே ஏன் வந்து அதிகமாக வந்து தேக்கமாச்சு அப்படின்றதுக்கான மூல காரணம் என்ன அப்படின்றத தான் நாம் அடிப்படையாக பார்த்தோம்னா அதை கிளியர் பண்ணலாம். பொதுவாக இந்த வாயு பிரச்சனை அப்படின்றது ஜீரணம் நமக்கு சரியாக நடக்கலைன்னா ஏற்படக்கூடிய ஒரு விஷயம்தான். அதாவது அரைக்கக்கூடிய மிஷின்ஸில் ஃபுல்லாக நெருக்கமாக அந்த அரைப்பு உணவுகள் எல்லாம் இருந்ததுன்னா உள்ளுக்குள்ளே கேஸ் ஃபார்ம் ஆகுது. எங்கே கேப் கிடைக்குதோ அங்கே காற்று உருவாகுது. காற்று வெற்றிடத்தை நிரப்பும் தன்மை வாய்ந்தது. பொதுவாக இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய பஞ்சபூத சக்திகளில் காற்று என்ற பஞ்சபூதம் இல்லாத இடமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அப்படி தானே? ஒரு டம்ளர் எடுத்து இப்படி வச்சோம்னா அந்த டம்ளருக்குள்ளே காற்று ஃபில் ஆயிரும். ஓகேங்களா? அதை தலைகீழ கவுத்தி வச்சாலும் காற்று உள்ளே இருக்கும். இப்படி வெற்றிடத்தை காற்று ஃபில் செய்யும். நம்ம உடம்புக்குள்ளேயும் அப்படிதாங்க. எங்கெல்லாம் வெற்றிடமாகுதோ அங்கே காற்று ஃபில் ஆயிரும். இப்போ நீங்கள் அதனால தான் சாப்பிடும் பொழுது உதடு மூடி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அப்போ நீங்கள் சாப்பிடும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா வந்து அப்படின்னு சொல்லி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உணவுடன் காற்றையும் சேர்த்து விழுங்குறீங்கன்னு அர்த்தம். அப்போ அந்த காற்று உள்ளுக்குள்ளே போயிட்டு நமக்கு என்ன ஆகும்? கெட்ட காற்றாக மாறும். உணவிடம் உணவோடு கலந்து வரக்கூடிய காற்று அது அசுத்த காற்றாக மாறும். இதுவும் கேஸ் ப்ராப்ளத்துக்கு ஒரு முக்கியமான காரணமாயிருதுங்க. ஒன்று. அப்போ நீங்கள் சாப்பிடும் பொழுது இனிமேல் நீங்கள் கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. சாப்பிடும் பொழுது எடுத்து ஒரு கவலை எடுத்து வாயில் வச்சுட்டிங்கன்னா அடுத்த நீங்கள் போய் கையில் அடுத்த உருண்டை உருட்டி அடுத்த கவலை ரெடி ஆகிறது வரைக்கும் உங்களுடைய உதடு க்ளோஸ் பண்ணி மூடி அப்படின்னு மென்னுக்கிட்டு இருக்கணும். இன்றைக்கி நம்மக்கிட்டேருந்து காப்பி அடிச்சுட்டு போய் வெளிநாடுகளில், அயல் நாடுகளில் பல விஷயங்கள் இந்த ஆரோக்கியத்துக்காக பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அதில் ஒன்று உதடு மூடி சாப்பிடக்கூடிய ஒரு பழக்க வழக்கம். இன்றைக்கும் நீங்கள் ஏதாவது ஒரு சில ஹோட்டல்ஸ், ஏதாவது ஸ்டார் ஹோட்டல்ஸ் போனீங்கன்னா அங்கே ஃபாரினர்ஸ் ஏதாவது சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்கன்னா நீங்கள் பாருங்களேன், அவங்களுடைய பிளேட்டில் நாலு பீஸ் தான் இருக்கும், நம்ம பிளேட்டில் நாற்பது பீஸ் இருக்கும். சரிங்களா? அதை கொஞ்சம் கவனிக்கணும். சரிங்களா? ஃபுல் டைட்டாக சாப்பிடணும்னு நினைக்கிறோம், ஆனால் அவங்க அரை வயிறு, கால் வயிறு, முக்கால் வயிறு, அவ்வளோதான், அந்தளவு தான் சாப்பிடணும்னு நினைக்கிறாங்க. இதை தான் நம்ம முன்னாடி நம்முடைய முன்னோர்கள் சொல்லி வச்சுருந்தாங்க. அரை வயிறு தான் சாப்பாடு சாப்பிடணும், ஏன்னா அப்போ தான் அரைக்கிற மிஷின் நல்லா அரைக்கும். நீங்கள் ஃபுல் டைட்டாக போட்டிங்கன்னா எப்படி அரைக்கும்? வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு மிக்சி எடுத்துக்கங்க, ஃபுல் டைட்டாக நீங்கள் என்ன அரைக்கிறீங்களோ அதை ஃபுல்லாக வச்சு மேலே அமுக்கி அந்த மூடி பிதுங்குற அளவுக்கு வச்சுக்கிட்டு நீங்கள் மூடி வச்சுட்டு அரைச்சி பாருங்கள், கர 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 கரன்னு அப்படியே ஜாம் ஆகி நின்றோம். அப்போ அது மாதிரியான சூழல் நம்ம வயிற்று கொடுத்தா எப்படி இருக்குங்க? தொண்டை வரைக்கும் சாப்பிட்றோம், நெஞ்சு வரைக்கும் தொண்டை வரைக்கும்னு ஏற்றி உணவு குழாய் வரைக்கும் ஃபில் பண்ணிட்டோம்னா எப்படி உள்ளே அரைக்கும்? அப்போ சரியாக அரைக்க முடியாமல் திணற ஆரம்பிச்சிரும். அதில் நமக்கு வந்து காற்று உருவாக ஆரம்பிக்கும். அப்போ அவங்க பாருங்கள், கொஞ்சம் தான் சாப்பாடு இருக்கும், கொஞ்சோன்னு சாப்பிடுவாங்க. அதையும் நீங்கள் அவங்க சாப்பிடும்போது நல்லா பாருங்கள், எடுத்து வச்சு உதடு மூடி மென்று அரைத்து சாப்பிடுவாங்க. பாரம்பரியமாக நமது மக்கள் பயன்படுத்திக்கிட்டு இருந்த ஒரு விஷயம் இன்றைக்கி அயல் நாட்டவர் பயன்படுத்துகிறாங்க, அது மாதிரி பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய விஷயமாக மாறி இருக்குது. அன்னைக்கு வெள்ளையர்கள் உள்ளே வந்து நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பல விஷயங்களை கற்றுக்கிட்டு அதை கொண்டு போய் அவங்க நாட்டுக்கு இன்றைக்கி கொண்டு போய் அதை அழகாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறாங்க, கடைபிடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ நம்மளும் கடைபிடிப்போமே. அதனால் உணவு உண்ணும் பொழுது இனிமேல் இது தேவையில்லாமல் காற்றை உள்ளே கொண்டு போகக்கூடாது, தேவையில்லாத தண்ணியை உள்ளே கொண்டு போகக்கூடாது. இதுதான் உணவை கெடுக்கக்கூடிய ஒரு வேலையை பண்ணுது அப்படின்றத புரிஞ்சுக்குங்க ஃபஸ்ட்டு. ரைட்டு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த கெட்ட காற்று அப்படின்றது நம்ம சாப்பிட்ட சாப்பாடு அடுத்து ஒரு நான்கு மணி நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா வந்து அது வந்து லார்ஜ் இன்டெஸ்டைனுக்கு போய் வெளியேற்றக்கூடிய வேலையை பண்ணும். இருபது நிமிஷத்துலேருந்து அரை மணி நேரத்தில் அரைச்சி செரிமானமாகி அது வந்து பார்த்திங்கன்னா சிறுகுடலுக்குள்ளே போய் அது கழிவுகளாக மாற்றப்பட்டுரும். நாலு மணி நேரத்தில் அது வெளியேற்றும். அதனால தான் காலை ஒரு முறை, மாலை ஒரு முறை, ரெண்டு வேளைக்கு நம்ம வந்து மோசன் போகணும், டாய்லெட் போகணும், மலத்தை சுத்தப்படுத்தி வச்சுக்கணும்னு சொல்லிட்டு சொல்லி வச்சுருந்தாங்க. காலை கடன் மாலை கடன் தினம்தோறும் கழித்து வருபவனுக்கு எந்த நோயும் வராதே அப்படின்னு சொல்லி வச்சுருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி அதை வெளியேற்றுறதே ஒரு நோயாயிடுச்சு இல்லையா? மலச்சிக்கலுக்கும் ஏதாவது மருந்து இருக்கான்னு கேட்குற மாதிரி ஆகிப்போச்சு. அதான் இன்றைய நடைமுறையாக இருக்குது. அதற்கு காரணம் நம்ம சாப்பிடக்கூடிய உணவு ஒரு மெயினான ஒரு விஷயம், மாவுச்சத்து உள்ள உணவாக எடுத்துக்கிறது தான். அதனால் அடுத்ததாக இந்த மலமாக மாறினதுக்கப்புறம் அதை வெளியேற்றாமல் உள்ளே தேங்குது பாருங்கள், அங்கே அடுத்து காற்று உருவாகுது. அதான் அங்கே ஒரு கேஸ் ட்ரபிள், கேஸ் வந்து உருவாகுது, உடம்பு முழுவதும் சுற்றுது.
சிறுகுடலில் கழிவுகளின் தேக்கமே உங்களுடைய கேஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய காற்று கழிவுகள் உடம்புக்குள்ளே சுற்றுவதற்கு காரணமாக இருக்குது. இந்த வாயு பிரச்சனை தான் இன்றைக்கி பெரிய லெவலில் மக்களுக்கு வாயு பிரச்சனையாக இருக்குது. ஆமாம், உடம்புல பத்து காற்றுகள் சொல்லுவாங்க. இப்படிலாம் உள்ள கூறு கூற நம்மளுடைய முன்னோர்கள் பிரித்து வச்சுக்கிறாங்க. ஆமாம், அதில் இந்த அபான வாயு அப்படின்ற இந்த காற்று தான் உடம்புல நம்மளுடைய இடுப்பு பகுதி முழுவதும் வந்து தேக்கமாகி இடுப்பை இறுக்கமாக வைக்கிறதுக்கான காரணம் அதுதான். அப்போ இதை எப்படியாவது வெளியே தள்ளிடணும்னு சொல்லிட்டு நம்மளுடைய ஆனஸ் வழியாகவோ அல்லது மேலே ஏறி வாய் வழியாகவோ வெளியேறக்கூடிய ஒரு வேலை நடக்க ஆரம்பிக்கும். அதில் தான் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டு முடிஞ்ச உடனே அந்த உணவு கீழே இறங்குறதுக்கு சிரமப்படப்படும் பொழுது அவங்களுக்கு வயிற்றுலேருந்து ஏப்பம் வந்துக்கிட்டே இருக்கும். ஆன்னு கண்டினியூஸாக ஏப்பம் வந்துகிட்டே இருக்கும். இது கீழ் நோக்கி அந்த காற்று போயிடுச்சுன்னா இந்த காற்று மேல் நோக்கி வராது. கீழ் நோக்கிய காற்று மேல் நோக்கி வருவதே நமக்கு வாய் வழியாக வரக்கூடிய ஒரு ஏப்பம். ஜீரண மண்டலத்தை சரி செஞ்சாலே போதுங்க, சூப்பராக சரியாயிடும். அதை எப்படி சரி செய்யலான்றதையும் நான் எளிமையாக சொல்கிறேன், ஓகேங்களா? இதற்கப்புறம் இந்த இன்னும் ஒரு விஷயம் இருக்குதுங்க. இந்த கெட்ட காற்று உள்ளே தேங்கிறதுனால பல நோய்கள் வருவதற்கான காரணம், வெளியில் இருக்கக்கூடிய காற்றை நாம் சுவாசிக்கிறோம். ஆனால் அந்த காற்று உள்ளே போகிறதுக்கு ஏகப்பட்ட ஃபில்ட்ரேஷன் பண்ணி ஸ்கேன் பண்ணி தான் உள்ளே அனுப்புது, ஓகேங்களா? நம்முடைய மூக்கு துவாரம், மூக்கு, டான்சில்ஸ், இது இது எல்லாம் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு ஃபில்டர் பண்ணி தான் உள்ள லங்ஸுக்குள்ளே போகும் இந்த ஆக்சிஜனையே. அதுக்கப்புறம் அதை கொண்டு போய் செல்லுக்குள்ளே கொண்டு போய் கொடுக்கணும்னா டைரெக்டாலாம் கொடுக்கல. அதை வந்து பார்த்திங்கன்னா உள்ளே நமக்கு வந்து அல்வியோலைஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அது மூலமாக வந்து பார்த்திங்கன்னா ஃபில்ட்ரு பண்ணி ஒரு சின்ன வேதி மாற்றத்தில் தான் அந்த ஏரை கொண்டு போய் உள்ளே போய் கொடுக்கும் ஆக்சிஜனை செல்களுக்குள்ளே. இவ்வளவு ஃபில்ட்ரு பண்ணி இந்த ஆக்சிஜனை உள்ளே கொண்டு போய் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் நடந்துக்கிட்டு இருக்கப்படும் பொழுது வெளியில் இருக்கக்கூடிய காற்று நேரடியாக உள்ளே போச்சுன்னா அந்த இதில் தான் ஒன்று நம்ம வாயை திறந்து சாப்பிடும் பொழுது நேரடியாக உள்ளே போகுது, இந்த ஃபில்ட்ரேஷன்லாம் நடக்கலை. இன்னொன்று, உடம்புல ஏதாவது ஒரு ஆப்ரேஷன் பண்ணோம் அப்படின்னா, அப்படி ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா தேவையில்லாத காற்று, வெளியில் இருக்கக்கூடிய காற்று ஈஸியாக உள்ளே போயிடுதுங்க. அதனால தான் நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த யூட்ரஸ் ரிமூவ் பண்ணிட்டேன், ஆனால் அதுக்கப்புறம் தான் ஏகப்பட்ட பிரச்சனை அப்படின்வாங்க. யூட்ரஸ் ரிமூவ் பண்ணதுனால பிரச்சனை எப்படி வந்ததுன்னா இதான் விஷயம். ஓப்பன் பண்ண உடனே தேவையில்லாத காற்று உள்ளே போயிடுச்சு. இன்னொன்று நம்ம ஸ்டார்டிங்கே சொன்னேன், எங்கு வெற்றிடம் இருக்கிறதோ அங்கு காற்று நிரப்பப்படுகிறது இயல்பாகவே. அப்போ அந்த இடத்துல ஒரு உறுப்பை புடுங்கணுன்னா அந்த இடத்துல என்ன நடக்கும்னா இந்த ஸ்பேஸை போய் காற்று ஃபில் பண்ணும். காற்று கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டு போக ஆரம்பிக்கும், கெட்ட காற்றாக மாறும். அதுதான் இன்றைக்கி பல நோய்களை உண்டு பண்ணும் அப்படின்னா. அப்போ இந்த காற்று உருவாகாமல் தடுக்கணும்னா என்ன பண்ணணும்? மேக்சிமம் உறுப்புகளை ரிமூவ் பண்ணாமல் பார்த்துக்கணும். மேக்சிமம் உடம்புல கத்தி வைக்காமல் பார்த்துக்கணும், ஆப்ரேஷன் பண்ணாமல் பார்த்துக்கணும். இதுதான் ஃபஸ்ட்டு விஷயமே. ஏன்னா நிறைய இன்றைக்கி சின்னதாக ஒரு ஹெர்னியா வந்திருக்கும். ஹெர்னியாவுக்கு போய் டக்குன்னு உடனே ஆப்ரேஷன் பண்ணி பண்ணால் சரியாக வரணும். ஹெர்னியாவுக்கு ஆப்ரேஷன் பண்ணி மெஸ் வச்சுட்டு கடைசியில் அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏதாவது ஒரு உடம்புல ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா ஒரு எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுக்க கூட அவங்க வந்து மிஷினுக்குள்ளே போக முடியாது மெஸ் வச்சதுக்கப்புறம். அப்படி சூழலாம் ஏற்பட்டுரும். அந்த ஹெர்னியாவுக்காக ஆப்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் தான் அவங்க உடம்புக்குள்ளே அதிகமாக வந்து காற்று கழிவுகள் தேங்கி பிரச்சனைகள் ஏற்படும். அது மாதிரி சிறு சிறு பிரச்சனைகளுக்கு கூட உடனடியாக பாடியில் வந்து ஆப்ரேஷன் பண்ணி பண்ணிடலாம் அப்படின்ற விஷயத்துக்குள்ளே நம்ம போகாமல் இருக்கணும். அது பெட்டர். முடிஞ்ச வர உணவு முறையிலையும் லைஃப் ஸ்டைல்லையும் நேச்சுரல் மெடிசன்ஸ்லையும் கட்டுப்படுத்திக்கிறது ரொம்ப நல்லது. அந்த வகையில் இந்த வாயு பிரச்சனையை நம்ம போக்குவதற்கு எளிமையான ஒரு டிப்ஸ் இருக்குதுன்னா நிச்சயமாக இருக்குது. நம்ம சிகிச்சை மையத்துக்கு வரக்கூடியவங்களில் இந்த வாயு பிரச்சனை இருக்குதுன்னு சொன்னோம்னா அவர்களுக்கு நாங்கள் கொடுத்த அந்த எளிமையான டிப்ஸை தான் இப்போ இன்றைக்கி நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். ஏன்னா ஒரு நோய்க்கு பல மருந்துகள் இருக்கலாம், பல மருந்துகள் இருக்குது, இதுதான் ரியாலிட்டி. அப்போ ஏங்க ஒரு நோய்க்கு ஒரு மருந்து இல்லையாங்க? இங்கே ஒவ்வொரு நபரும் மாறுபடுறாங்க. அதனால் ஒவ்வொரு நோய்க்கும் மருந்துகளும் மாறுபடுது. எந்த மருந்துகள் உங்களுக்கு தீர்வை கொடுக்குதோ அதை நீங்கள் கடைபிடிங்க அப்படின்றது தான் பெஸ்ட்டு. இப்போ நம்மளே வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு இதற்கு வந்து வாயு சூரணம், அதுக்கான வாயுக்கான கேப்சூல்லாம் கொடுத்து கூட அந்த கேஸை வெளியேற்றுவோம். ஒவ்வொரு நபருக்கும் இது மாறுபடும். ஆமாம், ஃபஸ்ட்டு நாள்லேயே ரிசல்ட் சொல்கிறவங்களும் இருக்கிறாங்க, மூணு வாரம் கழித்து ஆறு வாரம் கழித்து இப்போ தான் எனக்கு சரியாச்சுன்னு சொன்னவங்களும் இருக்கிறாங்க. உடலுக்கு உடல் மாறுபடும். அதான் இப்போ நான் ஒரு டிப்ஸ் சொல்கிறேன், இந்த டிப்ஸை பயன்படுத்துங்க. அற்புதமாக உங்களுடைய கேஸ் உருவாகாமல் தடுக்கக்கூடிய வேலையை பண்ணிடலாம், கேஸை வெளியேற்றிடலாம். பயன்படுத்தி பாருங்கள். என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, ஒரு நாலு ஸ்பூன் ஜீரகம் எடுத்துக்கோங்க, ஒரு நாலு ஸ்பூன் ஓமம் எடுத்துக்கோங்க, ஒரு ஒரு இன்ச்சில் சுக்கு துண்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இதை எல்லாத்தையும் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அர அதாவது வறுத்து பவுட்ரு பண்ணிடுங்க. அவ்வளோதான். வறுத்து பவுட்ரு பண்ணி ஒரு டப்பாவில் வச்சுக்கோங்க. டப்பாவில் வச்சுக்கிட்டு டெய்லி வெது வெதுப்பான சுடு தண்ணியில் வெது வெதுப்பான தண்ணியில் ஒரு ஒரு ஸ்பூன் மட்டும் போட்டு காலை மாலை சாப்பிட்றதுக்கு முன்னாடியே கொஞ்சம் நல்லா சாப்பிட்ருங்களேன். என்னென்னா உங்களுக்கு ஜீரணத்தையும் நல்லா தூண்டிடும், ஓகேங்களா, கேஸையும் வெளியேற்றிடும். காற்று வெற்றிடத்தில் இருக்கப்படுவது முதல்ல வெளியேற்றப்படும். சாப்பிட்டதுக்கப்புறம் சாப்பிட்டோம்னாலும் நல்லது தான். ஆனால் முன்னாடி சாப்பிட்டு பாருங்கள், காற்றை ஃபுல்லாக நல்லா பிரிச்சிரும். நீங்கள் சாப்பிட்டது சீக்கிரமாக ஜீரணமாகும், அற்புதமான வேலை செய்யும். பெட்டர். ரொம்பவும் அதிகமாக உடம்புல இறுக்கமெல்லாம் இருக்குது அப்படின்னா முன்னாடி எடுத்தீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக வெளியே போவதை உங்களால் வந்து கண்கூடாக பார்க்க முடியும். இப்படி இந்த டிப்ஸை நீங்கள் வந்து பயன்படுத்தி உங்கள் உடம்பில் சேரக்கூடிய காற்று கழிவுகளை ஈஸியாக வெளியேற்றலாம். காற்று உருவாகாமலும் தடுக்கப்படலாம். இந்த தேவையில்லாத காற்றினால் வரக்கூடிய பல பிரச்சனைகளையும் தீர்க்கப்படலாம். இவை கடைபிடித்து ஆரோக்கியமடைய வாழ்த்துக்கள். நன்றி.